ஹஸன் முபாரக் அவர்களுக்கு நன்றி. அவர் கூறியதைப் போல் ஒரு சமூகத்தில் எழுத்தாளர்கள் மிக முக்கியமான தரப்பினர். அவர்களே அந்த சமூகத்தை ச- சரியான முறையில் அஹ், பதிவு செய்து பதிவு செய்பவர்கள். எனவே அவர்களுக்கான எமது ஆதரவை வழங்க வேண்டியது எமது தார்மீக பொறுப்பாகும் என்பதை கூறிக்கொண்டு, அடுத்து நூல் அறிமுகத்தை ஆற்றுவதற்காக உங்களை உங்களுக்கு முன் நான் அஹ், திரு அய்யூப் அஸ்மின் அவர்களை அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னுடைய உரைக்கு செல்வதற்கு முன்னர் அஹ், மே மாதம் இலங்கையிலே அஹ், ஒரு இனப்படுகொலை நிகழ்ந்தேறிய மாதம். அது மாத்திரமல்ல, கடந்த மாதம் ஏப்ரல் மாதத்திலே ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய அஹ், நிகழ்வு நினைவுபடுத்தப்பட்டது. எனவே எல்லோருமாக அஹ், இலங்கையிலே உள்நாட்டு யுத்தங்களினால் உயிரிழந்த அனைத்து பொதுமக்களையும் நினைவு கூறும் முகமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சபையோரை நான் அதற்கு வேண்டுகின்றேன். இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் ஹஸன் முபாரக் அவர்களே, இந்த நிகழ்வில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற சகோதரி சட்டத்தரணி றஸ்மா ரஸ்மி அவர்களே, இந்த நிகழ்விலே எங்களுடைய விசேட விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற கவிஞரும் பேராசிரியருமான அஹ், சேரன் அவர்களே, அஹ், மூத்த எழுத்தாளரும் ஊடக துறையிலும் எழுத்துத் துறையிலும் இலக்கிய பணிகளிலும் சமூக அஹ், எழுச்சி சார்ந்த விவகாரங்களிலும் தொடர்ந்தும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர் ஃபௌசர் அவர்களே, இங்கு கூடியிருக்கின்ற அஹ், அனைவர் அனைவரையும் நான் விழித்தவனாக இந்த உரைக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கை ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் நீதியும் தண்டனையும், சிங்களவர், தமிழர், முஸ்லிம்களும் ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணி குறித்த பன்முக ஆய்வு. இந்த நூல் அறிமுகத்திற்குள் செல்வதற்கு முன்னதாக ஒரு குறிப்பை சொல்லிவிட்டு இந்த நூல் அறிமுகத்திற்குள் செல்வது பொருத்தம் என்று நினைக்கிறேன்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் இலங்கையினதும் பிராந்தியத்தினதும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரம். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு குழுவினருடைய திட்டமிட்ட மனித குலத்திற்கு எதிரான ஒரு பெருங்குற்றம். ஆனால் இதற்கான நீதி என்பது மிக பணபலம் பொருந்திய ஒரு சிலராலும் அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு சிலராலும் தொடர்ந்தும் மறுக்கப்பட்டு வருகின்றது. இப்போதைய அரசாங்கமும் அதற்கான நீதியை பெற்றுத்தரும் என்பது சந்தேகமே. இந்த தாக்குதலின் அடிப்படையில் பழி தீர்க்கப்பட்ட சமூகமாக இலங்கை முஸ்லிம் சமூகம் இருக்கின்றது. இலங்கை முஸ்லிம் சமூகத்திற்கும் மேற்படி தாக்குதலுக்கும் எந்த விதமான நேரடி தொடர்புகளும் கிடையாது. இலங்கை முஸ்லிம் சமூகம் இத்தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட மறுகணமே கடுமையான அதிர்ச்சிக்குள்ளானது. இதன் உண்மைகளை கண்டறி கண்டறிய முடியாத அளவுக்கு இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் மீது வன்முறைகளும் அவதூறுகளும் பழிச்சொற்களும் நெருக்கடிகளும் கட்டவிழ்த்து விடப்பட்டன. அந்த சந்தர்ப்பத்தில் மேற்படி தாக்குதல்களுக்கும் எமக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்று உரத்து சொல்லும் அளவுக்கு முஸ்லிம் சமூகம் பலமான சமூகமாக இருக்கவில்லை. ஆனால் மேற்படி தாக்குதல்களில் நேரடியாக ஒரு சில முஸ்லிம் இளைஞர்கள் தேசிய தௌஹீத் ஜமாத் என்பன ஈடுபட்டு ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். இங்குதான் முஸ்லிம் சமூகம் ஒரு பொறுப்பு வாய்ந்த சமூகமாக செயல்படுவதற்கான தேவை உணரப்படுகின்றது. குறித்த இளைஞர்கள் இளைஞர்களின் ஜனாசாக்களை முஸ்லிம் மையவாடிகளில் அடக்கம் செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்று ஜமியத்துல் உலமா அறிவித்தது. ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகளை இலங்கை அரசாங்கம் தடை செய்தது. பலர் கைது செய்யப்பட்டார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர்கள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டார்கள். இன்னமும் பல்வேறு விசாரணைகள் தொடர்கின்றன. இந்த நிலையில்தான் நாம் முஸ்லிம் சமூகத்தின் மீது இருக்கின்ற பொறுப்பு குறித்து சிந்திக்கவும் கருத்து பகிரவும் முனைகின்றோம். எமது சமூகத்திலிருந்து திடீரென எழுந்த ஒரு சில இளைஞர்கள் தங்களுடைய எஜமானர்களின் ஏவல்களை நிறைவேற்றுவதற்காக அல்லது பணத்திற்காக தம்மை பலி கொடுத்து இலங்கையில் மற்றொரு சமூகத்தின் மீது கொலைவெறி தாக்குதல்களை நடத்தினார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு அறிவுஜீவியினாலும் முடியாது. அந்த இளைஞர்கள் இத்தகைய சதி அத்த இந்த இளைஞர்களை இத்தகைய சதிகாரர்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் எமது சமூகத்தில் இருந்தனவா என்றும் அதற்கான பின்புலங்கள் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டன என்பதும் எமது சமூகத்தின் ஆய்வுக்கான விவகாரங்களாக அமைகின்றது. இந்த அடிப்படையில் தான் சட்டத்தரணி சர்ஜூன் ஜமால்தீன் அவர்களுடைய இலங்கை ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களும் நீதியும் தண்டனையும் சிங்களவர், தமிழர், முஸ்லிம்களும் ஈஸ்டர் தாக்குதல்களின் பின்னணி குறித்த பன்முக ஆய்வு என்கின்ற இந்த நூல் முக்கியத்துவத்தோடு நோக்கப்படுகின்றது. எண்ணூத்தி இருபது பக்கங்களை உள்ளடக்கிய இந்த நூல் இலங்கையில் மொழி புக்ஸ் பதிப்பகத்தின் வெளியீடாக வெளியீட்டாளர் எம்.பௌசர் அவர்களால் வெளியீடு செய்யப்படுகின்றது. கலாநிதி அமீர் அலி அவர்கள், பேராசிரியர் அ மார்க்ஸ் அவர்கள் ஆகியோர் இதற்கான முகவுரைகளை வழங்கியுள்ளார்கள். இந்த நூல் இன்று Canada வில் பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஜுல்காதா பதினைந்தாம் நாள் டொரண்டோ மார்க்கம் வீதியில் அமைந்திருக்கின்ற அமானா மாநாட்டு மண்டபத்தில் வெளியீட்டு செய்யப்பட்டு வைக்கின்றது. இந்த நூல் தொடர்பாக ஒரு விரிவான அறிமுகத்தை வழங்குவதற்கு இந்த சந்தர்ப்பம் பொருத்தமாக இருக்காது. அதற்கு காரணம் என்னவென்றால், இது ஒரு நீண்ட வாசிப்புக்குரிய ஒரு புத்தகம். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே வெளியீடு செய்யப்பட்ட பல்வேறு அறிக்கைகள், ஜனாதிபதி அறிக்கைகள், வெளியீடு செய்யப்படாத அறிக்கைகள், பத்திரிகைகளில் வெளிவந்த ஆய்வு தகவல்கள், அதே போன்று ஊடகங்களில் வெளியிடப்பட்ட நேர்காணல்கள் போன்ற பல்வேறு தகவல்களை உள்ளடக்கிய ஒரு ஆவணம் என்கின்ற காரணத்தினால் இதிலே இருக்கின்ற ஒரு சில விடயங்கள் ஏற்கனவே சமூக மட்டத்தில் பேசு பொருளாகி இருக்கின்றன. இதிலே இருக்கின்ற பெரும்பாலான விடயங்கள் ஒரு உசாத்துணையாக பயன்படுத்து பயன்படுத்துவதற்கு, மேற்கோள் காட்டுவதற்கு உரிய தகமையோடு உரிய தகுதியோடு இருக்கின்ற தகவல்கள் என்பதையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கின்றேன். முஸ்லிம் சமூகத்தை தீவிரவாத செயல்பாடுகளை நோக்கி வலுக்கட்டாயமாக தள்ளிவிடுகின்ற நோக்கங்கள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆனால் முஸ்லிம் சமூகம் இத்தகைய நிகழ்வுகள் குறித்தும் அதன் பாரதூரங்கள் குறித்தும் அவை எவ்வாறான ஒரு சதிக்குள் எம்மை தள்ளிவிடுகின்றன என்பது குறித்தும் கவனம் செலுத்தி இருக்காத ஒரு காலம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பது வரையான அந்த ஐந்து வருட காலத்தில் முஸ்லிம் சமூகத்தில் நிகழ்ந்த பல்வேறு செயல்பாடுகளை நாங்கள் தொகுத்து நோக்குகின்ற பொழுது அவை பெரும்பாலும் இன முரண்பாட்டை ஏற்படுத்துவதற்கான பின்புலத்தை கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காலங்களில் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அரசாங்கங்களிடமிருந்து சம்பளத் தொகை பெற்றுக்கொண்டார்கள், அரசாங்கத்தின் கீழ் வேலை செய்தார்கள் என்கின்ற தகவல்களும் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் இரண்டு தடவடி தடவைகளுக்கு மேல் முன்னிறுத்தப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. இன்னமும் இன்னமும் அவ்வாறானவர்கள் எவ்விதமான விசாரணைகளுக்கும் உட்படுத்தப்படவில்லை என்பது மேலதிக தகவலாகும். அத்தோடு இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற பல்வேறு அசம்பாவிதங்கள் குறித்து இதுவரை முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. உதாரணத்துக்கு ஜஹ்ரான் என்பவர் பயன்படுத்திய தொலைபேசி அழைப்புகள் தொலைபேசி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டாலும் கூட அதில் என்ன விதமான தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டன, யார் யாரோடு தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டன என்ற தகவல்கள் இலங்கையினுடைய தக தொலைத்தொடர்பு அமைச்சிலே இல்லாமல் இருக்கின்றது, இல்லை என்ற செய்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவ்வாறாக இருந்தால் இவ்வளவு தொழில்நுட்பம் முக்கியத்துவம் தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கின்ற ஒரு காலத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவருடைய தொலைபேசி உரையாடல்களை இல்லாமல் செய்கின்ற அளவிற்கு அந்த அந்த வலையமைப்பு சக்தி உள்ளதாக இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று அங்கிடம்பெற்ற பல்வேறு அசம்பாவிதங்களின் பொழுது போலீசாரிடம் பல்வேறு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டாலும் கூட போலீசார் அவை குறித்து எவ்விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என்பதை இங்கு சுட்டிக்காட்ட முடிகின்றது. ஜனாதிபதி மை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களின் மீது இலங்கையினுடைய நீதிமன்றம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை தடுக்க தவறினார் என்கின்ற அடிப்படையில் விதித்த அபராதமானது இலங்கையினுடைய அரசாங்கம் எந்த அளவிற்கு இந்த தாக்குதல் தொடர்பாக வழங்கப்பட்ட தகவல்கள் அதனை அதனை ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக இலங்கையிலே நிகழ்ந்த பல்வேறு சிறு சிறு அசம்பாவிதங்கள் விடயத்திலே எவ்வளவு மெத்தன போக்கோடு இலங்கை அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் காண தவறக்கூடாது. எனவே இலங்கை அரசாங்கத்தின் மீது இந்த தாக்குதல் தொடர்பான நீதியை பொறுப்பெடுக்கின்ற அல்லது அந்த அதற்கான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு மக்களாகிய எங்களுக்கு தொடர்ந்தும் இருக்கின்றது. ஆனாலும் அது அந்த அழுத்தத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு நூலின் ஊடாக முஸ்லிம் சமூகத்தின் மட்டத்தில் அல்லது தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியிலே இது தொடர்பான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் தொடங்கி வைக்கின்றோம். இந்த புத்தகம் அவ்வாறான ஒரு கலந்துரையாடலினுடைய தொடக்கமாக அமைய இருக்கின்றது. இந்த நூல் பிரதானமாக மூன்று அத்தியாயங்களில் ஆய்வின் நோக்கம், வழிமுறைகள், இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் முதலான காலத்தில் இன முரண்பாட்டு சூழ்நிலைகள், குறிப்பாக சிங்கள பேரினவாதத்தின் எழுச்சியும் அதற்கு அருகாக கட்டமைக்கப்பட்ட இஸ்லாமிய தீவிரவாதம், அதனைத் தொடர்ந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களை சுற்றியதாக இடம்பெற்ற நிகழ்வுகள், தாக்குதல்கள், சிறு சிறு அசம்பாவிதங்கள் போன்றவற்றை விரிவாக அலசி ஆராய்கின்றது.
அடுத்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னரான அரசியல் நல்லிணக்க சூழ்நிலைகளுக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல்கள் தொடர்பிலும், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முன்னதாக இலங்கையிலே இனமுரண்பாடு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட தீவிரவாத நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த நூல் விரிவாக பல்வேறு தகவல்களை சுமந்ததாக இருக்கின்றது. இந்த தொகுப்பிலே குறித்த காலப்பகுதியில் வெளியிடப்பட்ட அறிக்கைகள், அரசாங்க அறிவித்தல்கள் அறிக்கை அறிவித்தல்கள், அரசாங்கத்தினுடைய விசேட அறிக்கைகள், வர்த்தமானி அறிவித்தல்கள், பத்திரிகை செய்திகள், செய்தி குறிப்புகள், பொது ஊடகங்களில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள், நேர்காணல்கள் என பல்வேறு விடயங்களை நாங்கள் காண்கின்றோம். நான் மேலே குறிப்பிட்ட முஸ்லிம் சமூகம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களில் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிந்து கொள்வதற்கு அல்லது அதற்கான ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்வதற்கு இந்த நூல் ஒரு உசாத்துணையாக அமையும். ஈஸ்டர் தாக்குதல்கள் ஒரு தனியான நிகழ்வு என்று ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கட்டமைக்கப்பட்ட தொடரான இன வன்முறை தாக்குதல்களின் ஒரு அங்கம். இது உலகமெங்கும் நிகழ்ந்திராத, உலகில் எங்கும் நிகழ்ந்திராத ஒரு தாக்குதல். அதாவது ஒரு இரு சிறுபான்மை சமூகங்களை பயன்படுத்தி அவர்களை மோதவிட்டு தங்களின் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கான கவனக்குவிப்பை சிங்கள அல்லது பெரும்பான்மை சமூகத்தின் மீது, பெரும்பான்மை சமூகத்தின் கவனத்தை குவித்தலில் இந்த தாக்குதல் ஒரு பாரிய பங்கை செலுத்தி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதி, குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை தொகுத்து நோக்கும் இடத்து அவை முஸ்லிம் சமூகத்தினுள் ஒரு குழப்பகரமான சூழ்நிலையை தோற்றுவிக்கவும், முஸ்லிம் சமூகத்தில் பல்வேறு எதிரணிகளை உருவாக்குவதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். இலங்கை முஸ்லிம் மக்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களை அடிப்படையாக வைத்து அடக்குமுறைக்குள் தள்ளப்பட்டார்கள். உயிர்கள் பறிக்கப்பட்டன, வன்முறைகள் கட்டவிழ்க்கப்பட்டன, முஸ்லிம் வர்த்தகங்கள் தீ வைக்கப்பட்டன, முஸ்லிம் அமைச்சர்கள் பதவி விலகினார்கள், வர்த்தகங்கள் சாதாரண பொதுவாழ் வர்த்தகங்களும் சாதாரண பொது வாழ்வும் முடக்கப்பட்டன. எண்ணிலடங்காத அச்சுறுத்தல்களுக்கு ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் தள்ளப்பட்டது. சுயாதீன தகவல்களின்படி இருபதாயிரத்திற்கும் அதிகமான முஸ்லிம்கள் இக்காலத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி நூத்திற்கும் அதிகமானவர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கீழ் ஒரு வருடத்திற்கும் அதிகமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு நெருக்கடிகளையும் எதிர்கொண்ட ஒரு சமூகம் தன் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்காமல் மௌனமாக இருக்க முடியாது. அவர்கள் நிச்சயம் இந்த விடயத்திலே தங்களுக்கான நீதியை கோர வேண்டிய தேவையோடு இருக்கின்றார்கள்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதலுக்கு பிந்திய காலத்தில் முஸ்லிம் மக்கள் தம்மை நீதியின் பால் நிலைநிறுத்துவதற்கு ஒரு மிக பெரும் வாய்ப்பு ஏற்பட்டது. ஆனால் சமூகத்தினுள் நிலவிய பதட்டம், பல்வேறு அமைப்புகளின் மீதான தடைகள், கைதுகள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிற்கு முஸ்லிம் தலைவர்கள் செல்கின்ற பொழுது வட்டிலாப்பம் எடுத்து சென்று தாஜா பண்ண முயற்சித்த சிறுபிள்ளைத்தனங்கள், அது பற்றிய சமூகத்தின் கருத்தை கூட அடக்கி ஆளுகின்ற செயல்பாடுகள், கொரோனா, பொருளாதார நெருக்கடிகள் என பல்வேறு காரணிகளால் அத்தகைய வாய்ப்பை முஸ்லிம் சமூகம் பின்தள்ளுகின்றது. ஆனால் இன்னும் காலம் தாழ்த்தப்படவில்லை. நாம் எமக்கான நீதியை கோருவதற்கான காலம் இப்போதும் இருக்கின்றது. அதற்கான ஒரு கருத்துருவாக்கமாகவே இந்த நூல் அமைகின்றது. எமது சமூகத்தினுள் இன்னமும் ஒளிந்து கொண்டிருக்கின்ற மேற்படி தாக்குதல் தரப்போடு இணைந்து செயல்பட்டவர்கள் மனம் திறந்து உண்மைகளை வெளியில் சொன்னால் சொல்ல முன்வர முன்வருவதற்கு இலங்கை முஸ்லிம் சமூகம் தன்னாலான போதுமான அழுத்தத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும். எமது மார்க்க தலைவர்கள் இது தொடர்பில் பொது வெளியில் கலந்துரையாடுவதற்கும் பொது வெளியில் இது தொடர்பில் பேசுவதற்கும் முன்வர வேண்டும். எமது சமூக செயல்பாட்டாளர்கள் இது தொடர்பில் வெளிப்படையாக கருத்து தெரிவிப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நான் இந்த சபையில் இந்த நூல் தொடர்பான அறிமுக நிகழ்விலே பொதுவான ஒரு அழைப்பையும் விடுத்து இறுதியாக இரண்டு சிறு குறிப்புகளோடு என்னுடைய இந்த அறிமுக உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இதனுடைய பதிப்பாசிரியர் அவர்கள் மிக முக்கியமாக ஒரு விடயத்தை தன்னுடைய பதிப்புரையிலே குறிப்பிடுகின்றார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி தலைமையிலே ஐந்து ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி மற்றும் நீதிபதிகள், பாராளுமன்ற பாராளுமன்ற விசேட குழு போன்றன அமைக்கப்பட்ட ஐந்து நீதி விசாரணை குழுக்களில் ஒரே ஒரு அறிக்கை மாத்திரம்தான் பொதுமக்களினுடைய பார்வைக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனைய அறிக்கைகள் எதுவும் அவ்வாறு பொதுமக்களுடைய பார்வைக்கு வெளியிடப்படவில்லை என்கின்ற ஒரு முக்கியமான கருத்தை சொல்லிவிட்டு, தொடர்ச்சியாக நீதி மறுக்கப்படும் நிலைக்கு எதிரான ஒரு அறிவார்ந்த வரலாற்றின் எதிர்வினையாகவே இந்த நூல் அமைந்திருக்கிறது. அனைத்து தரவுகளையும் பதிவுகளையும் ஆதாரங்களுடன் தொகுத்திருப்பதுடன் பல்பக்க கோணத்தில் நின்று இதன் முழு பரிமாணத்தையும் ஆய்வுக்குட்படுத்தியுள்ளார் நூலாசிரியர் என்பது இந்த நூலின் உள்ளடக்கத்தை விரிந்து ஆழப்படுத்தியும் உள்ளன என்று இந்த நூல் தொடர்பாக பதிப்பாசிரியர் தன்னுடைய குறிப்பில் குறிப்பிடுகின்றார். அதே போன்று கலாநிதி அமீர் அலி அவர்களுடைய ஒரு முக்கியமான குறிப்பு இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டும். பூகோள ரீதியான இஸ்லாமிய இயக்கங்களின் பிளவுகளும் கருத்து மோதல்களும் ஈஸ்டர் தாக்குதல்களில் எதிரொலித்தது. ஈஸ்டர் தாக்குதல்களை மேற்கொண்டவர்கள் தேசிய தௌஹீத் ஜமாத் எனும் இஸ்லாமிய இயக்கத்தவர்களாக விசாரணையாளர்களால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மத தூயவாத அடிப்படைவாத கொள்கையை கடைபிடிப்பவர்களாக அறிக்கையிடப்பட்டுள்ளனர். இவ்வியக்கத்தின் தீவிரவாத செயல்பாடுகள் ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் மீதும் பயங்கரவாத முத்திரை குத்த காரணமாக அமைந்தது. எனினும் ஒரு ஆய்வாளனாக ஈஸ்டர் தாக்குதல்களை தேசிய தௌஹீத் ஜமாத்துடன் மாத்திரம் முடிவுறுத்த முடியாது என்பதை நான் இந்த இடத்தில் வலியுறுத்துகின்றேன். மத அடையாளத்தை முன்னிறுத்திய ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் இனங்களுக்கிடையிலான நூற்றாண்டு உறவை சி-, சின்னாபின்னமாக்கியுள்ளன. எவ்வித தவறும் செய்யாத அப்பாவி கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் மடிந்து போயினர். பல குழந்தைகள் அங்கவீனமாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களின் எதிர்காலம் சிதைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். படுகொலைகளுக்கு படுகொலை படுகொலையாளிகளுக்கும் பிரதான சூத்திரதாரிகளும் தண்டிக்கப்படல் வேண்டும் என்ற கருத்தை அவர் இந்த இடத்திலே அவருடைய முகவுரையிலே பதிந்திருக்கின்றார். எனவே இவ்வாறான ஒரு பெருமதிமிக்க நூல் இன்றைய தினம் இங்கு வெளியீடு செய்யப்படுகின்றது. இது ஒரு சாதாரண விலைக்கு, இதனுடைய காஸ்ட் பிரைஸுக்கு மாத்திரம்தான் இன்று இது விற்பனை செய்யப்படுகின்றது. எனவே இங்கு வந்திருக்கின்ற அனைவரும் இந்த நூலை பெற்றுக்கொள்வதோடு இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு ஏனையவர்களுக்கும் இந்த நூலை அறிமுகம் செய்யுமாறு அன்போடு கேட்டு என்னுடைய நூல் அறிமுக உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி, வணக்கம்.